பல நூறு கோடிகளில் சம்பளம் வாங்கும் நடிகர்கள் யாராவது நடிப்பதிலிருந்து விலகுகிறேன், விலகுவார்கள் அப்படின்னு யாராவது விலகுவாங்களா? ஆனா இதை நான் முன்கூட்டியே நடிகர் விஜயை பற்றி நான் முன்கூட்டியே சொன்னேன். அவர் சில காரணங்களுக்காக ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி அவர் நடிப்பதிலிருந்து விலகுவார் அப்படின்னு நான் சொன்னேன். அதே போல நடிகர் அஜித்தை பற்றியும் நான் அந்த பதிவில் சொல்லி இருப்பேன். அவருக்கு நடிக்கிறதுக்கான விருப்பம் இல்லை, கூடிய விரைவில் அவர் நடிக்கிறதை விட்டு விலக போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கார். அவருக்கு car race and bike race தான் இன்ட்ரெஸ்ட் சார். எப்படி சார் நீங்க இதை சொல்றீங்க, நீங்க எப்படி சொன்னீங்க இது அப்படின்னு. அப்போ ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா ESPன்னு எக்ஸ்ட்ரா சென்சரி பர்செப்ஷன், அதாவது ஒரு ஹஞ்ச், ஒரு இன்ட்யூஷன் ஜாஸ்தி இருக்கும் அவங்களுக்குலாம். இப்ப நான் சொல்ல போற தகவல் பார்த்தா அவரோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சியாக இருக்கும். வரக்கூடிய காலகட்டங்கள்ல கண்டிப்பாக நடிகர் அஜித் அவர்கள் நடிப்பதை தவிர்ப்பார், நடிப்பதிலிருந்து விலகி விடுவார், மொத்தமாக விலகி விடுவார். அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் அருளால் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். நடிகர் அஜித் கூடிய விரைவில் படத்திலிருந்து நடிப்பதிலிருந்து விலகுகிறாரா, அதை பற்றியான ஒரு பதிவு. அதாவது எந்த மாநிலத்திலும் நீங்க பாத்தீங்கன்னா நார்த் சைடு ஹிந்தியா இருக்கட்டும், இல்ல கன்னடா, இந்த மாதிரி ஒரு பிரபலமான ஹீரோக்கள், பல கோடிகளில் சம்பளம் வாங்கும் நடிகர்கள், பல நூறு கோடிகளில் சம்பளம் வாங்கும் நடிகர்கள் யாராவது நடிப்பதிலிருந்து விலகுகிறேன், விலகுவார்கள் அப்படின்னு யாராவது விலகுவாங்களா? அதாவது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், ஒரு தங்க முட்டையிடுற வாத்து அந்த நேரம் இருக்கும்போது வந்து சம்பாதிச்சுக்கணும், பணம் சம்பாதிக்கணும், அதுவும் சினிமான்றது ஒரு பெரிய மீடியம் அப்படின்ற பட்சத்துல யாராவது வந்து விட்டு விலகுவாங்களா? ஆனா இதை நான் முன்கூட்டியே நடிகர் விஜயை பற்றி நான் முன்கூட்டியே சொன்னேன். அவர் சில காரணங்களுக்காக ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி அவர் நடிப்பதிலிருந்து விலகுவார் அப்படின்னு நான் சொன்னேன். அதே போல நடிகர் அஜித்தை பற்றியும் நான் அந்த பதிவில் சொல்லி இருப்பேன். அதாவது சில காரணங்களுக்காக, சில பல காரணங்கள், அரசியல் காரணங்களுக்காக அவர் நடிப்பதிலிருந்து விலகுவார், கூடிய விரைவில் விலகலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு பேட்டி கொடுத்திருந்தேன் ஒரு பிரபலமான ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடி. அப்போ அந்த என்னை வந்து இப்போ படம் பிடித்த அந்த ஒளிப்பதிவாளர் சொன்னாரு பேட்டி முடிஞ்ச பிறகு, சார் நீங்க சொல்றீங்க சார், ஆனா உண்மையான தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா அவருக்கு நடிக்கிறதுக்கான விருப்பம் இல்லை, கூடிய விரைவில் அவர் நடிக்கிறதை விட்டு விலக போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கார். அவருக்கு car race and bike race தான் இன்ட்ரெஸ்ட் சார். எப்படி சார் நீங்க இதை சொல்றீங்க, நீங்க எப்படி சொன்னீங்க இது அப்படின்னு. நல்லா யோசிச்சு பாருங்களேன். எந்த மாநிலத்திலையும் சரி, 100 கோடி சம்பளம் வாங்குறவங்க 50 கோடி 10 கோடி வாங்கட்டுமே, யாராவது நடிக்கிறதுல விலகுவாங்களா? இல்ல அதை சொல்றவன் எவ்வளவு பெரிய ஒரு ESP இருக்கணும் அவனுக்கு.
அதாவது இன்னைக்கு வந்து நடந்த பிறகு ஆமா இப்பதான் சொல்றாரு அப்படின்னு இல்லை. பதிவு என்பது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட விஜய் அவர்கள் சொல்வதற்கு ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன். அப்போ ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா ESPன்னு எக்ஸ்ட்ரா சென்சரி பர்செப்ஷன், அதாவது ஒரு ஹஞ்ச், ஒரு இன்ட்யூஷன் ஜாஸ்தி இருக்கும் அவங்களுக்குலாம். இப்போ பாத்தீங்கன்னா சமீபமா வந்து அவர் துபாயில வந்து இப்போ கார் ரேஸ்ல கலந்துக்கிட்டு இந்தியா சார்பாக கலந்து கொண்டு அவர் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக அந்த போட்டியெல்லாம் கலந்துக்கிட்டாரு. அப்போ ஆக்சிடென்ட் கூட ஆச்சு அவருக்கு. ஆனா ஆக்சிடென்ட் ஆன பிறகு அடுத்த நாளே ஒரு ஃபீனிக்ஸ் பறவையாக எழுந்து வந்தார் அப்படின்னு சொல்லி மீடியால வந்து போட்டீங்க. அது வந்து அவருக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு பேஷன் என்ன, motor bike racing and car racing. அதே சமயத்துல அவர் வந்து நடிகராகத்தான், அவர் நடிகராக வெற்றி பெற்ற பிறகுதான் இவ்வளோ கோடிகளை போட்டு ஒரு பைக்கை வாங்க முடியும். ஏன்னா பைக்கோட விலை வந்து பைக் ரேசிங் பார்த்தீங்கன்னா பல லட்சம் இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தா 10 லட்ச ரூபா இருக்கும் ஒரு பைக்கே வந்து. ஸோ சாதாரணமானவர்கள் கலந்து கொள்ள முடியாது. அதே மாதிரி கார் ரேஸ்க்கும் வந்து ஏகப்பட்ட கோடிகளை நீங்கள் கொட்ட வேண்டும். அதற்கு நடிகர் அஜித் அவர்களுக்கு நடிப்பு பெரிய கை கொடுத்துச்சு. அந்த நடிப்பு, அந்த சம்பளம், அவருடைய வருமானம் வந்து பெரிய அளவுல கை கொடுத்தது காரணமாக அவர் பைக் ரேஸ்லயும் கார் ரேஸ்லயும் அவர் ஈடுபட தொடங்கினார். அதற்கு முன்னாடியே பண்ணியிருக்காரு. ஆனா இவ்வளவு ஃபிளெஜ்டா வந்து அதுக்கு நிறைய உங்களுக்கு பொருளாதாரம் தேவை. ஸோ இப்ப பாத்தீங்கன்னா இப்ப அக்டோபர் வரைக்கும் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இந்த வரக்கூடிய அக்டோபர் வரைக்கும் நான் நடிக்க மாட்டேன், எந்த படத்துலையும் நான் வந்து கமிட் ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இப்போ விடாமுயற்சி படம் வந்து ஏகப்பட்ட இழுபறி. இப்போ அப்போ அப்போ இப்போ, அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆக வேண்டிய படம். அப்பவே சொல்லியிருப்பேன், அஜித் அவர்களுடைய படம் வந்து வரும் காலங்கள்ல வந்து ரொம்பவே வந்து அவர் வந்து தயங்குவார், தயக்கம் காட்டுவார் அப்படின்னு சொல்லி. இப்போ விடாமுயற்சி படம் இப்போ பொங்கலுக்கு வந்து வெளியிடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்துச்சு. அதற்கு பிறகு வந்து இது மாதிரி பல டேட்ஸ் கேன்சல் ஆயிட்டே போச்சு, ஷூட்டிங் வந்து டிலே ஆயிட்டே போச்சு. இது மாதிரி கடைசியில பிப்ரவரி மாசம் வந்து இது படம் வந்து வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. அதுவும் எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கிரக அமைப்பு, ஒரு எப்படி சொல்றது, அதாவது ஜாதகத்தில் உங்கள் கிரகம் வலுப்பெற்றிருக்கும் போது நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும், நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றியாகும். அந்த கிரகம் வந்து சரியாக இல்லாத பட்சத்துல நீங்க என்ன நீங்க வந்து குட்டிக்காரன் அடிச்சாலும் அது இழுத்து கொண்டே தான் போகும். அதுதான் கிரகத்துடைய காரகத்துவமே. இது பாத்தீங்கன்னா இன்னொன்னு, மோரோவர் அஜித் அவர்களுக்கு அரசியல்ல பாத்தீங்கன்னா இப்ப கலைஞர் அவர்கள் வந்து ஒரு விழா எடுத்தாங்க, ஒரு ஸ்டார் நைட் எடுத்தாங்க. அப்ப அஜித் வந்து அவருக்கு சுத்தமா பிடிக்காது இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரோக்ராம்ல கலந்துக்கிறது, ஆடியோ ரிலீஸ் இந்த மாதிரி வந்து எந்த இதுலயும் அவருக்கு வந்து அவருக்கு நாட்டமே கிடையாது. அப்போ ரொம்ப அவரை வந்து மிரட்டி ஒரு மாதிரி வந்து ரொம்ப இது பண்ணதுனால, ப்ரெஷர் பண்ணதுனால அந்த மேடையிலே வந்து எல்லாருக்கும் முன்னாடியும் கலைஞர் அவர்கள்ட்ட வந்து எங்களுக்கு சுத்தமா வந்து நாங்கள் மிரட்டப்படுகிறோம், எங்களுக்கு இதுல விருப்பமே இல்லை அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்னதை ரஜினிகாந்த் அவர்கள் எழுந்து நின்று கை தட்டினார்.
அதற்கு பிறகு கலைஞர் அவர்கள் தனியா அஜித் அவர்களை கூப்பிட்டு, ஏன்பா என் மானத்தை வாங்குற, ஏன்பா இந்த மாதிரி வந்து ஒரு பப்ளிக் ஃபோரம்ல ஒரு எல்லாரும் இருக்கிற மக்கள் கூடி இருக்கிற ஒரு இடத்துல வந்து இப்படி நீ ஏன் சொல்ற, இதை எனக்கு தனிப்பட்ட முறையில சொல்லியிருக்கலாமே, எனக்கு ஒரு மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்தி விட்டாய் அப்படின்னு சொல்லி கடிந்து கொண்டார். அன்றைக்கு பத்திரிகைகள்லாம் வந்து ரொம்ப விறுவிறுப்பான அது ஒரு தலைப்பு செய்தியா போட்டாங்க. ஸோ அவருக்கு வந்து இயல்பாவே அந்த மாதிரி ஒரு எப்படி சொல்றது, ஒரு பேஷனேட்டான ஒரு ஆளு. அது போக பாத்தீங்கன்னா இப்போ குட் பேட் அக்லி அப்படின்னு சொல்லி ஒரு படத்துல அவர் நடித்து கொண்டிருப்பதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அது இன்னும் ஷூட் இன்னும் முடியலையா, இல்ல எனக்கு தெரிஞ்சு வந்து அது முடியலன்னா, ஏன்னா விடாமுயற்சி இப்பதான் வந்து வெளியிட போறாங்க, அதோட ஷூட் கண்டிப்பாக பாக்கி இருக்கும். அதற்கு பிறகு அவர் என்ன மாதிரி, ஏன்னா நடைபெறப் போகின்ற அரசியல் நிகழ்வுகள் அப்படி இருக்கும், அதற்கெல்லாம் அஜித் வந்து ஒத்து வருவாரா அப்படின்னா ஒத்து வரமாட்டார். அவர் வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பர்சன், ஒரு நல்ல மனிதர். அதாவது யாருக்குமே தெரியாமல் பல உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். அதாவது ஒரு எப்படி சொல்றது, மழை வந்தது, இப்போ வெள்ளம் வந்த போதெல்லாம் அவர் வீட்டுலலாம் தங்க வச்சு சாப்பாடுலாம் போட்டிருக்காரு. நிறைய பேருக்கு வந்து அவர் வந்து அவரிடம் வேலை செய்யும் இயக்குநர்கள், வேலை செய்த வீட்டுல வேலை செய்யறவங்களுக்கு வீடு வாங்கி கொடுத்திருக்காரு, நிறைய உதவிகள் செஞ்சிருக்காரு. ஆனா வெளியிலேயே தெரியாது அவர் செஞ்ச உதவி. நல்ல மனிதர். இப்ப நான் சொல்ல போற தகவல் பார்த்தா அவரோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சியாக இருக்கும். வரக்கூடிய காலகட்டங்கள்ல கண்டிப்பாக நடிகர் அஜித் அவர்கள் நடிப்பதை தவிர்ப்பார், நடிப்பதிலிருந்து விலகி விடுவார், மொத்தமாக விலகி விடுவார். விலகி சொல்ல முடியாது, அவர் வெளிநாட்டில் கூட போய் செட்டில் ஆகலாம். ஒரு பைக் ரேஸ் கம்பெனி ஆரம்பிக்க போறதா சொன்னாங்க, ஆரம்பிச்சிட்டாங்களா இல்லை அந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை அடிபட்டு கொண்டிருந்தது. அதே போல அந்த ஒளிப்பதிவாளர் சொன்னார், வெளிநாட்டுல கூட அவருக்கு போய் வந்து செட்டில் ஆகணும்னு தான் ஆசை அப்படின்னு. இப்ப இதை கேட்டுட்டு என்னடா இது இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போடுறாரு, இதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு நினைக்கலாம். அதாவது இதுதான் காலத்தின் கோலம். நீங்க பாத்தீங்கன்னா ரசிகர்கள் எல்லாம் இப்ப தமிழ்நாட்டுல, ஆந்திரால இங்கதான் வந்து பயங்கர ஃபேன்ஸ், சினிமா ஃபேன்ஸ். அவருக்கு சுத்தமா பிடிக்கல, கடவுளே அஜித்தே அப்படின்னு அவரை கூப்பிடுறது சுத்தமா பிடிக்கல. துபாயில கார் ரேஸ்ல இருந்து ஒரு வீடியோ கூட வெளியிட்டார், உங்களுடைய வாழ்க்கையை வாழுங்கள், நீங்க வந்து கடவுளே அஜித்தே அப்படின்னு சொல்லி எங்களோட பேரை நீங்க சொல்லிட்டே இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையை எப்படி வாழ்வீங்க, நீங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய குடும்பத்தை நீங்க பாத்துக்கோங்க, நீங்க உங்க வாழ்க்கையை வாழுங்க அப்படின்னு சொன்னார். அதனால சுத்தமா அவருக்கு இந்த ஒரு கடவுளே அஜித்தே அப்படி கூப்பிடுறது சுத்தமா பிடிக்கல. இன்னொன்னு, ரசிகர்கள் எல்லாம் பாலபிஷேகம் செய்வது, படம் வெளியாகும் போது பாத்தீங்கன்னா இங்கதான், மலையாளத்துலாம் கண்டிப்பா இது கிடையாது. அவர்கள் ஒரு சினிமாவை சினிமாவாக பார்க்கிறார்கள், ஒரு மனிதராக பார்க்கிறார்கள், ஒரு ஹீரோவை ரெஸ்பெக்ட் பண்றாங்க, பாக்குறாங்க. ஆனா இங்க அப்படி கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா துணிவு படம் வெளியாகும் போது பாத்தீங்கன்னா ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க 2000 ரூபாய் கொடுத்து 1000 ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்கி பார்த்து அது மட்டும் இல்லாம ஒரு சின்ன பையன், ரொம்ப வந்து ஏழ்மையான குடும்பம், அவங்க அம்மாலாம் ஒரு சாதாரண வேலை, ஒரு வீட்டு வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்மணி. அந்த பையன் போய் அந்த கூட்டத்துல அவன் அடிபட்டு அவன் இறந்து போய், ஆனால் அஜித் அவர்கள் எந்த ஒரு ட்விட்டர்லயோ எந்த ஒரு அறிக்கையும் விடல. அவருக்கு சுத்தமா அது பிடிக்கல. அது நானா வர சொன்னேன், நான் வர சொன்ன மாதிரி நீ எதுக்கு வர்ற, நீ எதுக்கு நீ இவ்வளவு தூரம் செலவு பண்ணி நீ கூட்டத்தோட கூட்டமா வந்து ஏன் உன் வாழ்க்கையை இழக்கிற? அதனால அஜித் சைட்ல இருந்து ஒரு சின்ன ஆறுதல் கூட தெரிவிக்கப்படவில்லை. அதற்கெல்லாம் பொங்கி எழுந்தார்கள். ஏன் அஜித் வந்து ஒரு ஆறுதல் கூட சொல்ல மாட்டாரா, ஒரு அவங்க ஆபீஸ்ல இருந்து அவங்க பிஆர்ஓ கூட ஒரு ஆறுதல் சொல்ல மாட்டாங்களான்னு. ஆனா பாத்தீங்கன்னா இதெல்லாம் மத்த ஹீரோக்களா இருந்தா கண்டிப்பா வந்து ரசிப்பாங்க, கொண்டாடுவாங்க. அப்பா நம்மளுக்கு எப்பேற்பட்ட ரசிகர்கள் அப்படின்னு சொல்லி அவங்களாம் என்ன சொல்றது, எவன் எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன வந்தது, நமக்கு கல்லா கட்டுச்சா, நமக்கு பாக்கெட் ஃபுல்லாச்சா, அப்படிதான் யோசிப்பாங்க. ஆனா அஜித் வந்து ஒரு செல்ஃபிஷான ஒரு கேரக்டர் கிடையாது. அதனாலதான் அவர் சொல்றாரு, தயவு செஞ்சு இந்த மாதிரி பாலாபிஷேகம் பண்ணாதீங்க, பட்டாசு வெடிக்காதீங்க, உங்க குடும்பத்தை பாருங்க அப்படின்னு சொல்றாரு. என்னை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா வரக்கூடிய காலகட்டங்கள் அரசியல் மாற்றம் காரணமாக சினிமா மீது இருந்த மோகம் குறையும். ஏன்னு கேட்டா தமிழ்நாட்டு இளைஞர்கள் எல்லாம் நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள், இந்த மாதிரி அறிவாற்றல் நிறைந்தவர்கள் எல்லாம் சினிமா என்கின்ற மோகத்தின் காரணமாக இந்த ஹீரோக்களை பின்தொடர்கிறார்கள், அவர்களுடைய வாழ்க்கையை தொலைக்கிறார்கள். அதனால் சினிமா மீது இருந்த மோகம் வரும் காலங்களில் அரசியல் மாற்றங்கள் காரணமாக குறையலாம். அப்போது கண்டிப்பாக ஒரு வளர்ச்சி அடைந்த மாநிலமாகவும் தமிழ்நாடு திகழும். நீங்க அமெரிக்காலாம் பாருங்களேன், வெளிநாடுகள்ல நீங்க பாருங்களேன், எங்கேயாவது ஹீரோக்களுக்கு ரசிகர் மன்றங்கள் வைத்திருக்கிறார்களா? பெரிய அளவுல இருக்கா? பாலாபிஷேகம் பண்றாங்களா? பட்டாசு வெடிக்கிறாங்களா? அவர்களை கொண்டாடுகிறார்கள். அவர்களுடைய திரைப்படம் வரும்போது கொண்டாடுகிறார்கள், அவர்களை மதிக்கிறார்கள், அவர்கள் படங்களுக்கு சென்று பார்க்கிறார்கள். ஆனால் சகமான ஒரு மனிதராக, ஒரு செலிபிரிட்டியா பாக்குறாங்க தவிர இங்க போல அப்பா கடவுளே நம்மளுடைய ஆந்திரா ஃபேன்ஸ் கேட்கவே வேண்டாம், பயங்கரமா இருக்கும். அதனால இது என்னுடைய ஆசை கிடையாது. ஆருடம் இதை முன்கூட்டியே தெரிவித்ததன் காரணமாக நான் இப்போது விளக்கமாக இதை சொல்லியிருக்கிறேன். வருங்காலங்களில் நீங்கள் அது என்ன நடைபெறும் என்பதை பார்த்து தெரிந்து கொள்வீர்கள். பாரத் மாதா கி ஜெய், மோடி கி ஜெய், வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த்.
மேலும் பல அபரிமிதங்களுடன் உங்களுக்கு ஆற்றலாகவும் நம்பிக்கை ஒளியாகவும் AL Suriya. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் இதனை உங்கள் நண்பர்களுக்கும் நல் உறவுகளுக்கும் பகிர்ந்து அவர்கள் வாழ்வை ஒளிரச் செய்து பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதங்களை அபரிமிதங்களாக பெற்று.